ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது W W W dot omsakthi Amma dot O R G எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. அன்பு பொறுமை மிக்கது என்பதை உணர்ந்து இந்த இனிய நாளில் அனைவருடனும் அன்பாக பழகுவோம். சித்ரா Pournami Velvi குண்டங்கள் அனைத்தும் அன்னை ஆதிபராசக்தியே தன் பாலகன் அருள் திரு bangaru Amma அவர்கள் மூலமாக வெளிப்படுத்திய அமைப்புகள் ஒவ்வொன்றும் தெய்வ சக்தி வாய்ந்தவை. அதில் அமர்ந்து யாகம் செய்வது நம் புண்ணிய பலனே. நாம் அனைவரும் சித்ரா Pournami வேள்வியில் கலந்து கொண்டு பயன் பெறுவோமா சக்திகளே? குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. இயற்கை வளம் செழிக்க, நல்ல இனம் வளர Adhiparasakthi அருளை உணர வேண்டும். அது உங்களுக்கு பொருளையும் தரும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று அரியலூர் மாவட்டம் அசாவீரன் குடிக்காடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஸ்ரீ குரோதி தமிழ் வருடப்பிறப்பு விழாவினை காஞ்சிபுரம் மாவட்டம் Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்களும் வழிபாட்டு மன்றங்களும் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
நாங்கள் வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துலேருந்து வரோம். என் பேர் மகாலட்சுமி. ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்காரை வந்து பிழைக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நான் இதை தாண்டி தான் சென்னை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனேன். அப்போ வந்து இன்றைக்கி நினச்சாலும் எனக்கு கண்ணில் தண்ணி வருது. அம்மாவை நினச்சிக்கிட்டே போனேன், உன்னை தாண்டி போகிறேன், என்னோடய பூவும் பொட்டையும் நீ காப்பாற்றி கொடுன்னு நான் அம்மாட்ட வேண்டிக்கிட்டேன். அது எனக்கு வந்து யாரோட தயவும் இல்லாத அம்மா என் கூட இருந்து எனக்கு நிறைவேற்றி கொடுத்துச்சு. என்றைக்குமே என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம் அது என் வாழ்க்கையில். இதனாலே வந்து நான் அம்மாவுக்கு கடைசி வரைக்கும் அம்மாவுக்கு நான் கடன் பட்டிருக்கேன்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விடாது. ஆனாலும் இருக்கிற இந்த பிறவியில் மன நிம்மதி வேண்டும். அந்த மன நிம்மதிக்கு இங்கே தொண்டும் பக்தியும் அவசியம் என்பது குரு உபதேசம். சென்னை சாலிகிராமம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பதினேழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை மன்றத்தின் இருபத்தி இரண்டாம் ஆண்டு விழா மற்றும் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அன்றைய தினம் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அருளாசி வேண்டி செவ்வாடை சக்திகள் குங்கும அர்ச்சனை செய்தனர். அம்மா அவர்களின் அவதார திருநாளினை முன்னிட்டு கண் கவர் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மகளிர் சக்திக்கு தையல் இயந்திரம், ஆடை தானம் மற்றும் மாணவ மாணவியருக்கு பென்சில் மற்றும் நோட்டு வழங்கி செவ்வாடை தொண்டர்கள் சமுதாய பணியாற்றினர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.